Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AY 9874 Bolero pickup Max City 3000 வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 7 மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக 12 மாதம் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பாருங்கள். டயர் கண்டிஷனெல்லாம் ஒரு 80-90% இருக்குது. ஃப்ரண்ட் டயரு, பேக் டயர் ஒரு 50% தான் இருக்குது. வண்டி நீங்கள் எங்கே எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடுங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி எப்படி இருக்குது, டேமேஜ் இருக்குதா, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நம்ம ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம், வீடியோ டீட்டெயில் சொல்லிடுவோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குவோம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி வந்து புது தொட்டி போட்டிருக்கிறாங்க, எந்த ஒரு இதுவும் இல்லை. கம்பெனி தொட்டி வந்து புது தொட்டி போட்டு சைடு ஆங்கிள் கட்டி ரெடியாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 7,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா 15 முன்ன பின்ன ரேட்டில் அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 6 லட்சத்துலேருந்து 6,50,000 வரைக்கும் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஆல்ரெடி நீங்கள் ஃபைனான்ஸ் இருக்கிற இடத்துலையும் நீங்கள் கண்டினியூ பண்ணால் உங்களுக்கு லோன் சேர்த்து கிடைக்கும். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள், நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். வண்டி வந்து பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. புது வண்டி. இப்போ தான் அந்த மாதிரி வீடியோ நான் ஒன்று எடுத்து போடுறேன். வண்டியோட இன்சைடு செக் பண்ணி பார்க்கலாம். இன்சைடெல்லாம் புது வண்டி, கார் மாதிரி இருக்குது. அதனால் நல்லா லேட்டஸ்ட்டு மாடல். கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். 1,13,640 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வந்து 2022 model, Bolero pickup city max pickup, ஒரே ஓனர் தான். 7 மாதம் எஃப்சியும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். ஒரே ஓனர் தான். இந்த வண்டியோட ரேட் வந்து 7,60,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. லோன் வசதியும் ஒரு 6.5 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.